Mayuri TV வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஷாம்லா. இந்த 9 நாள் தேரோட்ட திருவிழாவில் 6 நாட்கள் கடந்து 7வது நாட்கள் வந்திருக்கோம். கடந்த 6 நாட்களும் பக்தர்கள் மற்றும் நேயர்கள் கிட்ட நிறைய கேள்விகளும் அதற்கான பதில்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி 7வது நாளான இன்று பக்தர்கள் மற்றும் நேயர்கள் கிட்ட நிறைய கேள்விகளும் அதற்கான பதில்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
ஏம்மா, என் பேர் கணபதி சுப்பிரமணியன், பாளையங்கோட்டையிலேருந்து வரேன்.
தேரோட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாச்சும் சொல்லலாமா?
ஏம்மா, தேரோட்டம் வந்து முக்கியமாக மொத்தம் 3 கோயிலுடைய தேரோட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருவாரூர் தேர், ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர், திருநெல்வேலி தேர். இந்த திருவாரூர் தேர், ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர், திருநெல்வேலி தேர், இந்த 3 ஊரில் திருநெல்வேலி தேருக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. மித்த எல்லா இடத்தினுடைய தேர்களும் என்ன செய்வாங்கன்னா மனித சக்தியும் எந்திர சக்தியும் பயன்படுத்துவாங்க. அதான் மனிதர்கள் இழுப்பாங்க, பின்னாலிருந்து புல்டோசர் தள்ளும். எங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் திருவாரூரில். ஆனால் முழுக்க முழுக்க மனித சக்தி மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரே தேர் எதுன்னா நம்முடைய நெல்லையப்பர் அருள் தரும் நெல்லையப்பருடைய திருத்தேர் தான். தேர் இழுத்தா எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத நம்ம எல்லா இடங்களையும் நம்ம பார்த்துருக்கிறோம். காஞ்சி மகா பெரியவரை ஒருத்தர் சந்திக்க போயிருக்காரு. அவர் பல பிரச்சனைகளோடு போயிருக்காரு. உடனே காஞ்சி மகா சுவாமிகள் என்ன சொல்லியிருக்காங்க, எப்பா நீ வந்து தேர் இழுத்துருக்கியாப்பா அப்படின்னு இருக்காங்க. இல்லையா, எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நீ முதல்ல தேரை இழுத்துட்டு வாப்பா அப்படின்ட்டாரு. அதே நேரத்தில் ஒரு இடத்துல தேரோட்டம் நடந்திருக்கு. அந்த தேரோட்டத்தில் அவர் கலந்துக்கிட்டார். கலந்த உடனே அவருடைய பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யப்பட்டிருக்கிறது. திருப்பி மகானை வந்து காஞ்சி பெரியவரை பார்த்துட்டு காலில் விழுந்து, ஐயா இப்போ என்னுடைய பிரச்சனைகள்லாம் நீங்கிட்டு அப்படின்னாரு. அப்போ மகா பெரியவர் கேட்ட முதல் கேள்வி, தேர் இழுத்தியாப்பான்னாரு. ஆமாம் அப்படின்னா. அப்போ தேர் இழுத்ததுக்கு எவ்வளோ பயன் அப்படிங்கிறத பார்க்கணும். தேர் இழுக்கிறதுக்கு ஒரு சின்ன கவி இருக்குது. இந்த கூரை தந்துவ கூற்றுவன் உலகு சேரான் இருக்கு. என்ன அப்படின்னா, யார் தேர் இழுக்காங்களோ வடம் பிடிச்சி அவங்க வந்து கைலைக்கு போவாங்களே தவிர நரகலோகத்துக்கு போக மாட்டாங்க. ரெண்டாவது, கடவுள் வந்து மனிதர்களை நோக்கி வரக்கூடியது தான் தேரோட்டம். என்ன, நம்ம பார்க்காத மக்கள் எல்லாம் வயசானவங்க எல்லாரும் பார்க்கணும். ரெண்டாவது, தேரோட்டத்தினுடைய விதி என்ன அப்படின்னா, நம்ம ஜாதி மத இன மொழி பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் ஒன்றிணைந்தால் எவ்வளோ பெரிய தேரை அசைக்க முடியாத அந்த தேரை கூட அசைக்கலாம். அது மாதிரி நம்ம பாரத நாட்டினுடைய ஒற்றுமையை நம்ம பேணி பாதுகாக்கணுங்கிற, அந்த ஊருடைய பெருமையை பாதுகாக்கணுங்கிற ஒற்றுமையை உணர்த்துவது தான் தேரோட்ட வைபவம் ஒன்று. ரெண்டாவது, இந்த தேரோட்டத்தில் வந்து எல்லாருக்கும் பயன்.
தேர் இழுக்கும் அப்படின்னா மக்கள்லாம் வருவாங்க, வியாபாரிகளுக்கு பயன். தேரோட்டத்தை பார்க்க வரும்போது பஸ்ஸு இதெல்லாம் ஓடும், நிறைய வேன் ஓடும், எல்லா மக்களும் வருவாங்க, மதிய சாப்பாடு ஓடும். இப்படி எல்லா விதமான பலன்களும் இருக்கக்கூடியது. இப்போ தான் தேரோட்டம் ஒரே நாளில் நிறைவு பெறுது. பழைய காலத்தில் தேரோட்டம் 5 நாள் 6 நாள் நடக்கும். டெய்லி சாயந்தரம் சாயந்தரம் கொஞ்சம் கொஞ்சமாக தேர் இழுப்பாங்க. அப்போ வியாபாரம் நல்லா இருக்கும். இப்படிப்பட்ட நிலைகள் அந்த காலத்தில் வந்து இந்து தர்மத்தில் என்னென்ன விழாக்கள்லாம் வச்சுருக்காங்கன்னா எல்லாமே அறிவியல் பூர்வமானது, மக்களுக்கு பொருந்தக்கூடியது. இப்போ புரட்டாசி மாதத்தில் வந்து பெருமாள் கோயிலில் கும்பிட சொல்கிறோம். ஏன் அந்த புரட்டாசி மாதம் நல்ல உகந்தது? மார்கழி மாதம் வந்து தை நோன்பு நோர்க்கும். ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் ஓசோன் நேயர் பக்கத்தில் வருவோம். அந்த நேரத்தில் காலை 4:30 to 6 நம்ம போனோம்னா அந்த ஓசோனுடைய கதிர்கள் நம்ம மேலே விழுந்து நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி கோயில் இத்தனை பிரகாரம் ஏன் வச்சான்னா வாக்கிங், உடற்பயிற்சி அதுக்காக வச்சா. அப்படி எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஒரு திருக்கோயில்னா மூர்த்தம், தீர்த்தம், தலவிருட்சம். நம்ம திருக்கோயிலை பொறுத்தவரை மூர்த்தம் வந்து nellaiappar kanthimathi. நம்ம திருக்கோயிலை பொறுத்தவரை வந்து தலவிருஷம் வந்து மூங்கில் வேணுவனம். அதே மாதிரி 42 தீர்த்தங்கள் இருக்குது. கருமாரி தீர்த்தம், பொற்றாமரை குள தீர்த்தம், இப்படி நிறைய தீர்த்தங்கள் இருக்குது. நம்ம ஆறு குளங்களை பாதுகாக்கணும், நிறைய மரங்களை வளர்க்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். அப்போது தெய்வம் நல்லா நம்மளை மழை பெய்யும், நம்ம நல்லா இருப்போம். அப்போ எல்லாமே என்னென்னா சமுதாய அடிப்படையில் தான் விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. நம்ம மக்களுடைய உடல் நலனை பேணி பாதுகாக்கிறதுக்கு தான் கோயில்கள்லாம் இருக்குது. ஆகவே பெரிய பெரிய கோயிலுக்கு போகிறத விட நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள கோயிலில் விளக்கெரிய அந்த கோயிலுக்கான உழவார பணிகளை நாம் தொண்டா செய்யணும். இந்த தேரோட்ட வைபவத்துக்கு எல்லாரும் வாருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. எப்போ ஒற்றுமை இருக்கோ அதே மாதிரி ஒற்றுமையோட எந்த விதமான ஜாதி, மத, இன, மொழி பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் ஒருதாய் மக்களாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் முக்கூடல்லேருந்து வரோம்.
முக்கூடல இருந்தா. உங்கள் பேர் மேம்?
என் பேர் உஷா காந்தி, முக்கூடல்லேருந்து வரோம்.
வெண்மதி என் பேர் வெண்மதி. முக்கூடல்லேருந்து வரோம்.
அவ்வளோ தூரத்துல இருந்து இந்த கோயிலுக்கு வர்றதுக்கான காரணம்?
நாங்கள் வாரம் வாரம் வருவோம். எனக்கு இங்கே வந்து ஒரு நிவர்த்தி சரி பண்ணி தந்திருக்கார் சிவபெருமான். நல்லா நம்பிக்கையாக வரேன்.
வருஷந்தோறும் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
தேரோட்டத்தில் கலந்துக்கிடுவோம்.
இந்த தேரோட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா எது சொல்லுவீங்க?
நல்லா கூட்டங்கள் பார்க்கலாம். தேர் சாமி வர்றது சப்பரம் வர்றது அழகாக இருக்கும். நிறையா ஆட்கள்லாம் பார்த்து நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது. பிரசாதம் வாங்கி சாப்பிடுவோம். நல்லா தான் இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
உங்களுக்கு நெல்லையப்பர் கோவிலோட வரலாறு பற்றி தெரியுமா?
நெல்லையப்பர் கோயிலோட வரலாறுன்னு பார்க்க போனால், அபிஷேகம் பண்ணுற நீர் வந்து மேற்கு முகமாக இங்கே வந்து அந்த இது வருது, கோமுகத்துலேருந்து வருது. அந்த விஷயம் வந்து வர்ண பகவான் திசையை நோக்கி இருக்கிறனால இந்த ஊரில் உள்ள தாமிரபரணி ஆறு வந்து என்றுமே வற்றாமல் எல்லாருக்குமே நல்லா பயன்பாட்டில் ஜீவநதியாக ஓடிட்டுருக்கு. இந்த ஒரு விஷயம் வந்து நான் வந்து வாட்ஸ்அப் மூலமாக செல்ஃபோனில் ஒரு படித்தேன். அப்போ அந்த விஷயத்த கோயில் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இது ஒரு பெரிய விஷயம். எனக்கு இன்றைக்கி அது ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த சிவபெருமானுக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கும் நன்றி. அப்புறம் ஒரு வேண்டுதல் வேண்டும் போது காந்திமதி அம்பாள் சன்னதியில் வந்து அம்பாளுக்கு பட்டு சாத்துனாங்க. அப்போ நம்மளோட வேண்டுதல் அம்பாள் வந்து ஏற்றுக்கிட்டா அப்படின்னு ரொம்ப மன மகிழ்ச்சி. எனக்கு நல்லா சந்தோஷம்.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.
மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
ராகவர்ஷினி. நான் இங்கே திருநெல்வேலி தான் என் ஊர்.
உங்கள் பேர்?
மகாலட்சுமி.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
ஆமாம்,
ஆமாம்.
உங்களுக்கு இந்த தேரோட்டத்தில் பிடிச்ச விஷயம்னா?
பிடிச்ச விஷயங்கிறது நம்மளை பார்க்கறதுக்காக சிவன் வெளியே வராரு, அம்மாவும் அப்பாவும் வெளியே வராங்க. நாம் எப்பவும் அவரை தேடி வருவோம். இந்த திருவிழாவில் அவர் நம்மளை தேடி வராரு, அதுதான் ரொம்ப விசேஷம். வயதானவங்களும் பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக
நீங்கள் வருஷம் வருஷம் டான்ஸ் பண்ணுவீங்களா?
இல்லை, பண்ணுறோம். இப்போ தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். போன வருஷத்துக்கு முந்தின வருஷத்துலேருந்து பண்ணிகிட்ருக்கோம்.
3 வருஷமாக பண்ணுறோம்.
அதனால பண்ணுவோம், இதுக்கப்புறமும் பண்ணுவோம்.
இது வரைக்கும் நெல்லையப்பர் கோவிலில் எத்தனை சர்டிஃபிகேட்ஸ் வாங்கியிருப்பீங்க?
சர்டிஃபிகேட்ஸ் 2 வாங்கியிருப்போம்.
டான்ஸ் முடிச்சிட்டிங்களா?
ஆ, முடிச்சாச்சு.
எப்படி பண்ணியிருக்கீங்க?
நல்லா பண்ணியிருக்கேன்.
எதனால உங்களுக்கு பரதநாட்டியம்ல இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
சின்ன வயசுலேருந்தே டிவி ப்ரோக்ராம் பார்த்து இன்ட்ரெஸ்ட்.
இதுக்கு முன்னாடி ப்ரோக்ராம் பண்ணியிருக்கீங்களா 3 வருஷத்துக்கு முன்னாடி?
ஆ, பண்ணியிருக்கேன். நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். முடிச்சாச்சு, டான்ஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டேன்.
வணக்கம் சார், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் வேலாயுத முருகன், திருநெல்வேலி டவுனு. பாரம்பரியமாக மூணாவது தலைமுறையாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
நம்ம வந்து கலந்துகிட்ருக்குறோம். தமிழ்நாட்டிலே சிறந்த பிரசித்தி பீடம் 36 மாவட்டத்தில் இது ஒரு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பீடம் nellaiappar kanthimathi அம்பாள். இந்த காந்திமதி அம்பாள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 425 கிராமம் இருந்ததை இன்றைக்கி 2 மாவட்டமாக பிரிச்சுட்டாங்க. இதில் இன்றைக்கி 249 கிராம மக்களும் இங்கே வந்து ஆன்மீக பணி சிறப்புகள் வந்து ஆன்மீகத்தை தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதோடு மட்டுமில்லை, இப்போ இந்த விழா வந்து சீரோடு சிறப்போடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. 9 நாள் கட்டளை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அப்புறம் இப்போ வந்து ஒரு புதுசாக வந்து வெள்ளி சப்பரம் ஒன்று செஞ்சிட்ருக்கிறாங்க. அந்த வெள்ளி சப்பரம் செஞ்சிட்ருக்கிறது வேறு யாரும் இல்லை, என் தங்கச்சி மாப்பிள்ளை தான். நார்வேலில் சேர்ந்த பரப்பாடி, அது என் தங்கச்சி மாப்பிள்ளை தான். அவங்க தான் செஞ்சிட்ருக்கிறாங்க. தங்கத்தேர் அவங்க தான் செஞ்சாங்க. என் தங்கச்சி மாப்பிள்ளை தான் தமிழ்நாடு ஃபுல்லாக செஞ்சுருக்கிறாரு. திருப்பதிலையும் வெள்ளி தேர் செஞ்சுருக்கிறாரு. அவர் பேர் வந்து கல்யாண சுந்தரம். ஏன்னா இது வந்து இன்னும் சீரோடு சிறப்போடு நடைபெற்க வேண்டும். அப்புறம் வந்து என்னென்னா, இந்த வெள்ளித்தேர் செய்கிறாங்களா, அது வந்து பொருளோ காசோலையோ பொதுமக்கள் வணங்க வேண்டும். அவங்களோட ஒத்துழைப்பு இருந்தால் தான் இதை இன்னும் நம்ம விரிவாக கொண்டு வர முடியும். அதனால் மிக சிறந்த ஒரு ஸ்தலம் எடுத்துக்கிட்டால் நெல்லையப்பர் கோயிலும் அருள்மிகு காந்திமதி அம்பாளும்.
425 மக்களும் 25 கிராமத்தில் உள்ள மக்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல சீரோடு சிறப்போடு இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
கோமதி டவுன்.
இங்கே தானா?
டவுன். ஆமாம், எல்லாருமே மருமகா.
எல்லாருமே இங்கே தானா? உங்கள் பேர் மேம்? சாந்தி. உங்கள் பேர் மேம்?
பகவதி.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
கண்டிப்பாக வருவோம். ரொம்ப திருநெல்வேலியில் இது பெரிய ஒரு இது எங்களுக்கு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி. காந்திமதி நெல்லையப்பர் அவங்க ஆசீர்வாதத்தோடு நாங்கள் அவங்க ஆசீர்வாதம் என்றைக்கும் கிடைக்கும்.
தேரோட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
பிடிச்ச விஷயம்னா தேர் வரும், அம்மனும் தேர் வருவாங்களா, அது ரொம்ப ரொம்ப அது உச்சரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அது நல்லாயிருக்கும்.
நீங்கள் எப்போவுமே நெல்லையப்பர் கோயிலுக்கு வருவீங்களா?
டெய்லி வரோம் நாங்கள். கொடி ஏற்றின அன்னையிலேருந்து நம்ம முடிகிற வரைக்கும் வருவோம்.
நீங்கள் நெல்லையப்பர்ட்ட ஒரு விஷயம் வேண்டி கிடைச்சது அப்படின்னு ஏதாவது சொல்லுவீங்களா?
ரொம்ப நல்லா. பையங்க 4 பையங்க, 3 கல்யாணம் முடிஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். இன்னொரு பையன் இருக்கான், சந்தோஷமாக இருக்கும்.
Okay ma'am. வணக்கம் மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என்னோடய நேம் சாந்தி. நான் டவுன்லேருந்து வந்துட்டுருக்கேன்.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
ஆமாம், எப்போதுமே நாங்கள் தேரோட்டம் பார்த்துட்டு தான் இருப்போம். ஊர்லேருந்து எல்லாருமே வருவாங்க. நல்லாயிருக்கும் தேரோட்டம் ஃபங்க்ஷனுங்கிறது. 10 நாள் நிகழ்ச்சி. டெய்லி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிகழ்ச்சி பண்ணுவாங்க. நாளைக்குள்ள நிகழ்ச்சியும் நல்லாயிருக்கும். எல்லாருமே கண்டிப்பாக வந்து பாருங்கள். மிஸ் பண்ணாமல் தேரோட்டத்தை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஃபஸ்ட்லேருந்தே இந்த 9 நாள் வந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், டெய்லி வந்துட்டு தான் இருக்கிறேன்.
இந்த தேரோட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா எதை சொல்வீங்க?
பிடிச்ச விஷயம்னா இந்த நிகழ்ச்சி நடக்குதுல்ல, அந்த இதில் ஒவ்வொரு ப்ரோக்ராமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இன்றைக்கி சொற்பொழிவு வச்சுருக்குறாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். நாளைக்குள்ள நிகழ்ச்சி இங்கே வெளியில் லாலாஸ் முக்கில் பண்ணுவாங்க, ஸ்டேஜ் போட்டு. அந்த நிகழ்ச்சி இன்னும் சூப்பராக இருக்கும். ஊர்லேருந்து கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி மெமரிஸ்லாம் கிடைக்காது. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் எல்லா ஊர்லேருந்தும் எல்லாருமே வாங்க. Okay, thank you.
நன்றி.
பேர் ஜெயலட்சுமி.
வரீங்க எங்கேருந்து வரீங்க? இதே ஒரு தானா?
இதே ஒரு லோக்கல் தான்.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
வருஷம் வருஷம் நாங்கள் therottam பார்ப்போம், கோயிலுக்கு வருவோம். ஒவ்வொரு ப்ரோக்ராம் நல்லாயிருக்கும். மனசுக்கு இங்கே வந்தால் நல்லா நிம்மதியாக அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
இந்த 9 நாளும் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
அது வந்து ஒரு வாரத்தில் இப்போ 9 நாள் ஒரு 2-3 நாள் வருவோம். டெய்லி வர்றதில்லை.
இந்த தேரோட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
பிடிச்ச விஷயம்னா இந்த கோயிலில் எல்லாம் நடக்குதுல்ல, அதெல்லாம் ரொம்ப சாமி கும்பிட்றது, ப்ரோக்ராம் பார்க்குறது. இங்கே வந்தாலே மனசுக்கு ஒரு அமைதியாக இருக்கும், நல்லாயிருக்கும். தேர் இழுக்கும்போது பார்க்குறது அதெல்லாம் ரொம்ப சிறப்பு.
நீங்கள் நெல்லையப்பட்ட ஒரு விஷயம் வேண்டி கிடைச்சது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அதெல்லாம் தெய்வத்தை வேண்டுனா எல்லாமே கிடைக்கும். இவரை வேண்டினது எல்லாம் கிடைக்காமலா இருக்கும், எல்லாமே கிடைச்சிருக்கு. அவர் தந்தது தான் எல்லாமே நல்லாயிருக்கும்.
Okay ma'am, thank you.
நீங்கள் சொல்லுங்க.
நான் கேடிசி நகர்லேருந்து வரேன், எங்கள் வீட்டுக்காரங்க கூட. ஆனால் 518வது ஆனி தேரோட்டங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ இந்த கோயில் ரொம்ப பழமையானது. நம்ம வேண்டுனது வேண்டுன பிரார்த்தனை நிறைவேறுது. அதனால் இந்த கோயிலுக்கு இன்னைக்கு என்னை வரவழைச்சதே இந்த சாமி தான். இந்த சாமிக்கு ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றி. ஏக therottam வெகு சிறப்பாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருநெல்வேலியே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
வணக்கம் மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
எனக்கு டவுன் சித்திரப்பிரியா மேடம்.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
வருஷம் வருஷம் தேடி நாங்கள் கூட்டு வழிபாடு படிக்க மேடம். அப்புறம் பின்னாடி கூட்டு வழிபாடு படிக்க போவோம். வருஷம் வருஷம் போவோம்.
இந்த தேரோட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா எதை சொல்வீங்க?
எங்கள் தேவை எங்கள் பிள்ளைகள் பரதநாட்டியம் ஆடுறது ரொம்ப பிடிக்கும். ஆமாம், எங்கள் மகளும் ஆடுவாள், வருஷம் வருஷம் ஆடுவாள். எல்லா ஊர்லேயும் போய் ஆடிட்டு வந்துட்டா. கும்பகோணத்தில் போய் ஆடிட்டு வந்தா, அப்புறம் சிதம்பரத்தில் போய் ஆடிட்டு வந்தா எங்கள் மகா, எங்கள் அக்கா மகா எல்லாம் ஆடுவாள். ஆமாம், நம்ம கலந்து இப்போ முடிச்சிட்டாங்க.
இப்போ காம்படிஷனில் கலந்துருக்காங்களா இந்த கோவிலில்?
திங்கக்கிழமை எங்கள் அக்கா மகா ஆடுனா. ஆமாம், திங்கக்கிழமை ஆடினா.
எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க?
அவள் வந்து 9 வருஷமாக ஆடிட்டுருக்கா.
இது வரைக்கும் எத்தனை அவார்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க இந்த கோவிலில் மட்டும்?
இங்கே வந்து வருஷம் ஆடுறது 5-6 அவார்ட்ஸ் வாங்கிட்டா. ஸ்டேஜெல்லாம் ஆடி அவார்ட்ஸ் வாங்கிட்டா. சிதம்பரத்தில் போய் ஆடி அவார்ட்ஸ் வாங்கிட்டு வந்துட்டா எங்கள் மகா. மாரியம்மன் கோயிலும் வாங்கிட்டு வந்துட்டா. சாத்தூர் மாரியம்மன் கோயிலும் வாங்கிட்டு வந்துட்டா.
நீங்கள் nellaiappar kovil தேரோட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எல்லா பேருக்கு நாங்கள் வருஷம் இங்கே எங்கள் எல்லா பேருக்கும் எல்லா மக்களும் நல்ல மாதிரியாக ஆக்கி வைக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். அதான்.
Thank you. வணக்கம் மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் தங்கம். லோக்கலில் தான், டவுனில் இருந்து வரேன்.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
கலந்துப்போம்.
இந்த தேரோட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா எதை சொல்வீங்க?
பிடிச்சதுன்னா எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ஃபுல்லாக லைட்டிங்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. இந்த serial sounds, serial set, programme எல்லாமே அவங்க தான் பண்ணுறாங்க.
இந்த கோவிலில் தான்.
ஆமாம், நெல்லையப்பர் கோயிலில். அதனால் ஃபுல்லாக அதை பார்க்குறதுக்குனே வருவோம். இந்த தடவை சாமி அலங்காரம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. வருஷம் வருஷம் வந்து அது கூட்டங்கள் அதிகமாகிட்டே தான் போயிட்டுருக்கு.
இந்த 9 நாளும் தொடர்ந்து வருவீங்களா?
நல்லாவும் ஆமாம், வந்துட்டு தான் இருக்கேன், வந்துட்டு தான் இருக்கேன். நல்லாவும் இருக்குது. எந்த வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் ரொம்ப சாமி அலங்காரம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது.
எத்தனை வருஷமாக கோவிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
இப்போ ஒரு 10 வருஷமாக எங்கள் வீட்டுக்காரங்க வந்து 10 வருஷமாக லைட்டிங்ஸ் போட்டுட்ருக்காங்க. அதனால் நானும் அந்த வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கேன்.
நீங்கள் நெல்லையப்பட்ட ஒரு விஷயம் வேண்டி கிடைச்சது அப்படின்னு ஏதாவது சொல்வீங்களா?
கிடச்சதுன்னா அவர்கிட்ட நிறைய வேண்டியிருக்கோம். நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. மெயினாக என் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் தாத்தாவோட இதனால அவனையும் தூக்கிட்டு வர்றது கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது. ஓகே.
Okay ma'am, thank you. வணக்கம் சார், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
எனக்கு ஊர் திருநெல்வேலி தான். என் பேர் இந்திரன், வழக்கறிஞராக இருக்கேன். நெல்லையப்பர் சுவாமி வந்து ரொம்ப அருள் வாய்ந்தது. காந்திமதி அம்மாள் சன்னதியும் ரொம்ப அருள் வாய்ந்தது தான். இங்கே வந்து நம்மளோட வேண்டுதல்களை வச்சோம்னா கண்டிப்பாக நிறைவேறும். கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு மேலே தேரோட்டம் நடக்குது. இது வந்து நம்ம திருநெல்வேலிக்கே மிகவும் பேரும் புகழையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு புண்ணிய தலமாக இருந்து செயல்பட்டுட்டு இருக்குது. அதனால் பொதுமக்கள் அனைவரும் ஆனி தேரோட்டத்தில் கலந்து கொண்டு இறைவனருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
வணக்கம் மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் அசோகா, டவுன்லேருந்து வரோம். டவுன் கூலக்கடை பஜார் டவுன்லேருந்து வரோம். ஒரு 40 வருஷமாக வந்துட்டுருக்கோம். 40 வருஷமாக நல்லா இப்போ இங்கே தான் இருக்கோம், டவுனில் தான் இருக்கோம். அபிராமி நகரில் இருக்கோம், காட்சி மண்டபம் பக்கம். 40 வருஷமாக டெய்லி நைட்டு கச்சேரி கிச்சேரி எல்லாமே எல்லாம் நல்லா இருக்கும். ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. கூட்டம் வர வர கூட்டம் அதிகமாக தானே ஆகிட்டு இருக்குது. ஆமாம், நல்லாயிருக்கு.
9 நாளும் தொடர்ந்து வந்துடுவீங்களா?
ஆமாம், 9 நாள் வந்துடுவோம், நைட்டு. ஆமாம்.
உங்களுக்கு இந்த தேரோட்டத்தில் பிடிச்ச விஷயம் அப்படின்னு எதை சொல்வீங்க?
சரி, nellaiappar kanthimathi சப்பரம் ரத வீதி சுற்றுதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாம், அதை பார்த்துட்டு கச்சேரியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம். ஆமாம், என் பேர் அசோகா.
நீங்கள் நிலையப்பட்ட ஒரு விஷயம் வேண்டி கிடைச்சது அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
எல்லாம் நல்லா தான் இருக்குது, எல்லாமே எல்லா விஷயமும் நல்லா தான் இருக்குது. ஒரு சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. வேறு டெய்லி வரோம்ல, மனசு சந்தோஷமாக இருக்குது. வேறு என்ன? ஆமாம், அவங்க தான் ஒன்று விட்டுட்டு போனாங்க, வருவாங்க இனிமே தான். ஆமாம், சரி, ரொம்ப நன்றிம்மா.
நன்றிப்பா.
சரி.
இந்த ஆனி திருவிழாவுக்கு பெரும்படியான மக்கள்கள் வந்து நிகழ்ச்சியை சிறப்பாக செஞ்சு கொடுக்குறாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு திருநெல்வேலி தான் சொந்த ஊர். ஒவ்வொரு விழாவுக்கும் வந்து சேர்ந்துருவோம். அதே மாதிரி எங்களுடைய கட்டளை வந்து 7வது கட்டளை. இன்றைக்கி எங்களுடைய செலவு தான் எல்லாமே. அடுத்த நாள் நாடார் மண்டபடியில் உள்ள செலவுகள் எல்லாமே நல்லா சிறப்பாக செய்யறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். நன்றி.
வணக்கம் மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் அழகு வடிவு. நாங்கள் டவுன்லேருந்து வரோம். இங்கே கட்டாயமாக நாங்கள் ஒரு நாள் கூட தவற விட மாட்டோம்.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
இங்கே கொடவாசல் தீவாரணை வந்து நம்ம ஊரில் எந்த ஊர்லேயும் இல்லாத ஒரு சிறப்பு நம்ம ஊரில் இருக்குது. சாமியும் அம்பாளும் கொடவாசல் தீவாரணையில் எழுந்தருளை பார்க்குறதுக்கே ஒரு அதிகப்படியான கூட்டம் இங்கே இருக்கும். சாமி அம்பாளும் வர்றது வந்து கண்கொள்ளாத காட்சி, நல்லா இருக்கும். அதே மாதிரி தேர் இழுக்கிறதும் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய தேர் வந்து 3வது தேர் நம்ம ஊரில் உள்ளது தான். அதனால் அது ரொம்ப சிறப்பு. சாமி அம்பாளும் பார்க்குறது எல்லாத்துக்கும் வந்து சாமி அம்பாளும் நல்லதே வழங்கணும் அப்படின்னு எல்லோரும் வேண்டிகிட்டு இருக்கோம்.
Thank you ma'am.
தேங்க்யூங்க.
உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
திருநெல்வேலி தான், பேபி அம்மணி.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்க?
நாங்கள் பிறந்த ஊரே இந்த ஊர் தான். வருஷம் வருஷம் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
உங்களுக்கு இந்த தேரோட்டத்தில் பிடிச்ச விஷயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
முன்னெல்லாம் தேரோட்டம் ரொம்ப நாள் இழுப்பாங்க தேர். இப்போ சீக்கிரம் ஒரே நாளில் இழுத்துருவாங்க. அம்பாளை தெருவில் இல்லாமல் சீக்கிரமாக கொண்டு சேர்த்துதாங்க மக்களுக்கு நல்லது.
9 நாளும் தொடர்ந்து வருவீங்களா?
ஆமாம், அது விடாமல் வந்துட்டு இருக்கேன்.
மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
நான் திருநெல்வேலி டவுன் மாடத்தெரு, ஏபி மாடத்தெருலேருந்து வரேன். இன்று ஏழாம் திருவிழா நடைபெறுவது. பஞ்சமூர்த்தி தீவாரணைகள் முடிவு பெற்றன. இது நடராஜர் எழுந்தருள்னால இன்றைக்கி யாகசாலை தீவாரணை கிடையாது. வெளியே கொடவாச தீவாரணை உண்டு. சாமி nellaiappar kanthimathi குதிரை வாகனத்திலும் காமதேனு வாகனத்திலும் nellaiappar kanthimathi வந்து குதிரை வாகனத்திலும் செல்கிறார்கள். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறது.
நீங்கள் நிலையப்பட்ட ஒரு விஷயம் வேண்டி கிடைச்சது அப்படின்னு எதாவது சொல்வீங்க?
எல்லாமே எனக்கு nellaiappar kanthimathi தான். டவுனில் பக்கத்தில் இருக்கிறதுனால நான் எல்லாமே டெய்லி வந்துடுவேன். வாக்கிங் போகிறதுக்கே டெய்லி அங்கே தான் பண்ணுவோம். எல்லாமே கிடக்கும். நெல்லையப்பர்லாம் இன்றைக்கி நல்லா இருக்கும்.
தல வரலாறு. மூங்கில் மரம் இருந்திருக்குது. ஒருத்தர் பால் கொண்டு வந்திருக்கிறாரு. தினசரி பால் கொண்டு வரும்போது அந்த பக்கம் தட்டி தட்டி பால் கொட்டியிருக்கு. ஏன் எனக்கு ராஜா வந்து ஏன் பால் கொண்டு வரும்போது லேட்டாக வர்றேன்னொடனே, நான் இந்த மாதிரி மூங்கில் மரம் ஒன்று இருக்குது, அது தட்டி தட்டி பால் கொட்டியிருதுன்னொடனே அதை வெட்ட சொல்லியிருக்காங்க ராஜா. அதை வெட்ட போகும்போது ரத்தமாக வந்திருக்கு. மறுபடி ராஜாவோட கனவுல தோன்றி சிவபெருமான் அப்படியே மெய்சில் இருக்குது சொல்லும்போது, சிவபெருமான் நான் இந்த இடத்துல இருக்கேன் கோயில் கட்டுன்னு சொல்லி சொன்னோடனே அந்த இதே அங்கேயே மூங்கில் மரத்துலேயே கோயில் கட்டியிருக்காங்க. அதான் வேணுவனநாதர். வேணுன்னா மூங்கில், வேணுவனநாதர். அதே மாதிரி அந்த மொத மொத பார்த்த அந்த பால் கொண்டு வந்தவரையும் முதல் கோன் அப்படின்னு சொல்லி அங்கே சிலை வச்சுருக்காங்க. நான் நெல்லையப்பரை வேண்டி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு.
இந்த கோவிலில் நிறைய அற்புதங்கள் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லலாமா?
ஆமாம், நிறைய கோயிலில் நிறைய அற்புதங்கள் இருக்குது. நாங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால தினசரி கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுவோம். என்ன இனிமேல் வன்முறைகள் குறையணும், எல்லாரும் சாமி கும்பிடணும், ஆன்மீகம் வளரணும், எல்லா மதத்துலேயுமே ஆன்மீகம் வளரணும், பண்பாடுகள் வளரணும், கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் குறையணும், நல்லது நடக்கணும். அதுக்கு இறையருள் புரியும்.
உங்கள் பேர் மேம்?
ஸ்லோச்சனா.
ஓகே மேம், நன்றி. வணக்கம் மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் பிரம்மநாயகி. நான் டவுன்ல இருந்து வரேன்.
உங்கள் பேர் சார்?
சதீஷ்.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
இல்லை, எனக்கு மேரேஜ் ஆகி இப்போ தான் நான் வரேன். தான் ஃபஸ்ட் டைம் தான்.
ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் வரீங்களா?
ஆமாம், இப்போ தான் வரேன். ஆமாம்.
ஃபஸ்ட் டைமாக கோவில் பார்த்துருப்பீங்க, இதில் உங்களுக்கு தெரிஞ்சது தெரிஞ்சுக்கிட்டது அப்படின்னு ஏதாவது சொல்லலாம்?
என் ஹஸ்பண்ட் இந்த கோயிலை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க.
Thank you.
Thank you.
வணக்கம் மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
தச்சநல்லூர்லேருந்து வரோம். பிறந்தது இங்கே தான், டவுன் தான். நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே வருவோம். ஆனால் முன்னால் இருந்ததை விட இப்போ ரொம்ப சிறப்பாக கொண்டாடுதாங்க. எல்லாமே நல்லா செய்கிறாங்க.
வருஷம் வருஷம் தேரோட்டத்துக்கு வந்துடுவீங்களா?
ஆமாம், எங்கள் அப்பா வீடு டவுன் தான். அதனால் இங்கே எப்போதுமே வருவோம். இப்போ இங்கே கூட்டமும் நிறைய இருக்குது. எல்லா நிகழ்ச்சியுமே நிறைய நல்ல செழிப்பாக கொண்டாடுதாங்க. இல்லை லைட்டெல்லாம் நிறைய போட்டு நல்ல எல்லாமே முன்னை விட நிறைய எல்லாமே அழகாக செய்தாங்க.
உங்களுக்கு இந்த தேரோட்டத்தில் பிடிச்ச விஷயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
எல்லாமே பிடிக்கும்.
சார் பேர்?
நல்ல புத்து.
அது மாதிரி கலை நிகழ்ச்சி இல்லை.
உங்களுக்கு இந்த தேரோட்டத்தில் பிடிச்சது?
எல்லா வருஷத்தோட இந்த வருஷம் வந்து நல்லா அரேஞ்ச்மெண்ட் நிறைய பண்ணியிருக்காங்க. அதாவது கோயிலுக்கு உள்ளுக்கு இந்த கால் மிதி போடுறது, அந்த மேடை மாதிரி போட்டது, லைட்டு அரேஞ்ச்மெண்ட்டுகள் நிறைய, நிகழ்ச்சிகள் செக்யூரிட்டி பாதுகாப்புகள் நல்ல நிறையா நல்ல பாதுகாப்பு இருக்குது.
மக்களும் நல்லா ஒத்துழைப்பாக
சப்பரங்கள் எல்லாமே நல்லா இது பண்ணியிருக்காங்க. கோயில் நிர்வாகம் எல்லாமே நல்ல சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மக்களுக்கு நல்ல சௌகரியங்களும் பண்ணியிருக்காங்க. எல்லா வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் நல்ல டெவலப்பு நல்லா இருக்குது. நல்ல சந்தோஷமாக இருக்குது. மக்களும் நிறைய வருவாங்க, நல்லா இருக்கும். நாங்கள் வருஷம் வருஷம் வந்துடுவோம்.
எத்தனை வருஷம்? எல்லா வருஷம்.
எல்லா வருஷமும் வந்துடுவோம். எல்லா வருஷம் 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 9 நாள் நிகழ்ச்சிக்கும் கூடுமான வரைக்கும் ஒரு 5 நாளாவது வந்துடுவோம். 5 நாளாவது வந்துடுவோம். நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா சிறப்புகளும் நல்லா நல்லா சூப்பர், நல்லா அரேஞ்ச்மெண்ட்.
கலை நிகழ்ச்சிகளும் நிறைய நல்லா அரேஞ்ச் பண்ணி பாருங்க. பிள்ளைங்களும் நல்ல அழகாக.
Thank you.
நன்றி சார்.
நன்றி நன்றி.
Thank you. உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
நான் சகீதா,
எங்கேருந்து வரீங்க? இதே ஊர் தானா?
திருநெல்வேலி டவுன்.
வருஷம் வருஷம் தேரோட்டத்துக்கு வந்துடுவீங்களா?
ஆமாம்,
உங்களுக்கு இந்த தேரோட்டத்தில் பிடிச்சது?
எங்களுக்கு பரதநாட்டியம் பிடிக்கும்.
பரதநாட்டியம் பண்ணுறீங்களா?
ஆஹா, பண்ணலை, பார்ப்போம்.
பார்க்குறதுக்கு பிடிக்குமா?
ம்,
போன வருஷம் கோவிலுக்கு வந்தீங்களா?
ஆமாம், வந்தோம்.
போன வருஷம் வந்து ஏதாச்சும் நீங்கள் ஒரு பொருள் வாங்கியிருப்பீங்களா? அது ஞாபகம் இருக்கா? என்ன வாங்கினீங்கன்னு?
நாங்கள் வாங்கலை.
வாங்கலையா? இந்த வருஷம் வாங்குவியா?
அம்மா கிட்ட சொல்லிக்க, வாங்கி தருவாங்க.
என்ன வேணும்னு கேட்டிருக்க?
டாய்ஸ் வேணும்னு கேட்டிருக்கேன்.
கோவிலில் யானை பார்த்துருக்கியா?
ஆ, பார்த்துருக்கேன்.
அது பேர் தெரியுமா?
ம், தெரியாது.
சரி, ஓகே, டாட்டா. வணக்கம் மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
வணக்கம்மா, என் பேர் சாந்தி. அம்மன் சன்னதி வாரோம். அந்த காந்திமதி அம்மனுக்கு வந்து டெய்லி பள்ளியறை தீவாரணைக்கு வருவோம். எல்லோரும் பால் வாங்கி கொடுத்தா குழந்த பாக்கியம் கிடைக்கும். கல்யாணம் முடியாதவங்களுக்கு இந்த பள்ளியறை தீவாரணை பார்த்தா கல்யாணம் முடியும். அதுமாதிரி அர்த்த ஜாமம் பார்க்கறது அவ்வளோ ஒரு விசேஷம் நம்ம கோயிலில் உள்ளது. அதுமாரி தேரோட்டத்துக்கு வந்து ஒரு வருஷமும் இவ்வளோ கூட்டம் வரல. ஆனால் இந்த வருஷம் அமோகமாக கூட்டம் வந்திருக்கு. அடுத்த வருஷமும் மதுரை மீனாட்சி அம்மன் மாதிரி கோயிலில் எப்பவும் சிறப்பாக எல்லா மாதம் மாதம் ஒவ்வொரு விசேஷம் 10 நாளும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் நெல்லையப்பர் கோயிலை பொறுத்தவரையில். அதே மாதிரி இன்னும் பெருசாக வளரணும் கோயில். நல்லா எல்லா கூட்டமும் வந்து எல்லோரும் அம்பாளையும் அம்மாவும் நல்லபடியாக சேவிக்கணும். ஆனந்தமாக இருக்குது. அந்த எல்லா கூட்டத்தையும் பார்த்தது ஆனந்தமாக இருக்குது. வீதி பாராயணம் கூட போயிட்டு வருவேன். அது ஒரு சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு.
நன்றி.
நன்றி.